அருள்மொழி மணவாளனின் AM YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் RJ Shobana. இந்த ஒலி புத்தகம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே பெல் ஐகானை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். இது அருள்மொழி மணவாளனின் சித்தி. அத்தியாயம் 21. திருமணம் முடிந்து மறுவீட்டிற்கு வந்த பிறகு தன் தந்தையின் வீட்டிற்கு இப்பொழுதுதான் அஞ்சலி மற்றும் ஜீவானந்துடன் வந்திருக்கிறாள் உமாபாரதி. அவர்களை அன்புடன் வரவேற்றார் முத்துராமன். முத்துராமனின் அன்பிற்கு சற்றும் குறையாமல் மகிழ்வுடன் உமாபாரதியுடன் பேசினார் அல்லிராணி. அதில் ஆச்சரியமடைந்த உமாபாரதி தன் தந்தையை பார்க்க அவர் தன் மனைவி அல்லிராணியின் மனமாற்றத்தை பற்றி கூற ஆரம்பித்தார். உன் கல்யாணத்துக்கு வரல அவங்க, உன் சித்தியும் உன் பிள்ளைங்களும் உனக்கு இனிமே மரியாதை கொடுக்கலனா இந்த வீட்டுல இருக்க வேணான்னு சொல்லிட்டேன். என் எல்லா சொத்துக்களும் உனக்கு மட்டும் கொடுக்கறதா நான் சொன்னேன். அதுல பயந்து முதல்ல கொஞ்சம் அமைதியா இருந்த உன் சித்தி தன்னோட தம்பியோட உதவியோட என்கிட்ட இருக்கிற சொத்துக்களை எழுதி வாங்க திட்டம் போட்டு இருக்கும்போதுதான் அதுல அமைதியா இருந்த உன் சித்தி அப்பந்தான் மாப்பிள்ளை காளிமுத்துவை போட்டு அடிச்சிருக்கிறாரு. உன் சித்தி அவ தம்பி காளிமுத்துவையும் அவனோட மகனையும் யாரோ அடிச்சிட்டாங்கன்னு கேள்விப்பட்டு அவங்கள பார்க்க போயிட்டு வந்ததுல இருந்து ஏதோ பயந்தது போலதான் இருக்கா. என்ன என்று விசாரிக்க என்னிடம் அவள் எதுவும் கூறவில்லை. பிறகுதான் தெரிந்தது அவர்களை அடித்தது என் மருமகன் என்று. அது உன் சித்திக்கும் தெரிந்ததால் தான் அந்த பயம். அதில் எனக்கு கொஞ்சம் கூட வருத்தமே இல்லை. அவர்கள் செய்த கேடுகெட்ட செயல்களுக்குத்தான் என்று எனக்கு புரியும்படி கூறினார் என்று சோகமாக தன் மகளை பார்த்தார். நீ இந்த வீட்டுல எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க, இத கூட நான் புரிஞ்சுக்காம கண்ணிருந்தும் குருடனா இருந்துட்டேன், என்ன மன்னிச்சிடுமா என்று அவளது கைகளை பிடித்து கண்களில் ஒற்றிக்கொண்டார். என்னப்பா இது, மன்னிப்பு அது இதுன்னு பெரிய வார்த்தைலாம் பேசிட்டு இருக்கீங்க என்று அவருக்கு ஆறுதலாக சொன்னாள். பின்னர் தொடர்ந்த முத்துராமன், உன் தம்பி வயல் வேலை செய்ய மாட்டேன் என்று சொல்லிவிட்டு மில்லில் வேலைக்கு சேர்ந்து மில் பக்கத்திலேயே வீடு பார்த்து தன் மனைவி குழந்தைகளுடன் சென்று விட்டான். உன் தங்கை கணவரையும் மாப்பிள்ளை கண்டித்து இனி மாமனார் வீட்டில் இருந்து சும்மா சும்மா எதுவும் வாங்கக்கூடாது என்று புரிய வைத்து அவரையும் ஒழுங்காக வேலைக்கு செல்லும்படி சொன்னார். அவருக்கு வேலை செய்ய விருப்பமில்லாததால் அவர்கள் ஊரிலேயே மெயின் ரோட்டில் ஒரு மளிகை கடை வைத்துக் கொடுத்து கவனமாக நடந்து முன்னேறும்படி அறிவுரைகள் கூறினார். அது மட்டுமல்லாமல் வாரம் ஒரு முறை நம் வயலையும் வந்து பார்த்து கொண்டு என்னென்ன வேலை செய்ய வேண்டும் என்று பார்த்து பார்த்து செய்தார். என்னால் முன்பு போல் கடின வேலை செய்ய முடியாததால் அவற்றையெல்லாம் ஆள் வைத்து செய்ய ஏற்பாடு செய்து அவற்றை அவர் கூடவே இருந்து மேற்பார்வை செய்தார் காளிமுத்து இருக்கும் வீட்டையும் அவன் என் பணத்தில் வாங்கியிருந்த விவசாய மனையையும் அவனின் பெயரிலேயே இருக்கட்டும் என்று கூறிவிட்டு, இனிமேல் என் வழிக்கு வரக்கூடாது, உன் வயலில் நீ வேலை செய்து சம்பாதித்துக் கொள் என்று முடிவாக சொல்லிவிடும்படி கூறினான். அதன்படி காளிமுத்துவும் அதன் பிறகு என்னிடம் வரவில்லை. உன் சித்தியிடமும் இனி உன் தம்பியின் பேச்சை கேட்டோ உன் பிள்ளை பேச்சை கேட்டோ ஏதாவது என் மூத்த மகள் உமாவை தொந்தரவு செய்தால் என்னிடம் இருந்து முழுமையாக விலகி சென்று விடு என்று கோபமாக கூறிவிட்டேன். அதன் பிறகு உன் சித்தி முழுமையாக மாறிவிட்டார் என்று நீண்ட விளக்கத்தை கொடுத்து அமைதியாக தன் மனைவியையும் மகளையும் மாறி மாறி பார்த்தார் முத்துராமன். தன் தந்தை கூறியவற்றை கேட்டு அதிர்ச்சியில் விழிவிரித்து அமர்ந்திருந்தாள் உமாபாரதி. தன் கணவன் தனக்காக தன் குடும்பத்திற்கு இவ்வளவு செய்திருக்கிறாரா என்று வியந்து தன் கணவனை பார்த்தாள். அவனும் இவற்றுக்கும் தனக்கும் சம்பந்தமே இல்லை என்பது போல் தன் மகளை மடியில் வைத்துக் கொண்டு போனை நோண்டிக் கொண்டிருந்தான். அவனை பார்க்க பார்க்க அவளுக்கு அவன் மேல் உள்ள பிடித்தம் அதிகமாகிக் கொண்டே போனது. அதன் பின் உணவு முடித்து மகிழ்வாக தங்கள் வீட்டிற்குள் வந்தார்கள். நாட்கள் இனிமையாக கடந்தது. அஞ்சலிக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்தாள் உமாபாரதி. அஞ்சலியும் கொஞ்சம் கொஞ்சமாக உமாபாரதியை தன் அம்மாவாக ஏற்றுக்கொள்ள தொடங்கினாள். சிறுபிள்ளைதானே, அவளுக்கு இருந்த பயம் உமாபாரதியின் அன்பில் கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து விட்டது. ஜீவானந்தம் வீட்டில் இருக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு விஷயத்திற்கும் பாரதி பாரதி என்று மனைவியை தான் எதிர்பார்த்தான். தன் அன்பினால் மரகதம், அஞ்சலி, ஜீவானந்த் மூவரின் உயிர் மூச்சாக முழுவதும் மாறியிருந்தாள் உமாபாரதி. நாட்கள் மகிழ்ச்சியாக கடக்க இவர்களின் மேல் உமா கொண்டுள்ள பாசத்தை கண்டு ஊரே வியந்தது. யார் கண்பட்டதோ தெரியவில்லை, உமாபாரதியின் மகிழ்ச்சியில் ஒரு லாரி மண்ணை கொட்டியது போல் அன்று காலை 3வது தெருவில் வசிக்கும் குமாரசாமியின் வீட்டில் நடந்த துயர சம்பவம் மூலம் நடந்தது. குமாரசாமி தன் முதல் மனைவி இறந்ததும் தன் மகனை வளர்ப்பதற்காக இரண்டாம் திருமணம் செய்து கொண்டார். அவரின் புது மனைவியும் ஆரம்பத்தில் அவரின் மகனை நன்கு கவனித்துக் கொண்டாலும் அவளுக்கு ஒரு மகன் பிறந்ததும் மூத்த தாரத்தின் மகனை கொடுமைப்படுத்த ஆரம்பித்தாள். அது பல நாட்களாக தொடர இன்று அந்த சிறுவன் இரவோடு இரவாக வீட்டை விட்டு ஓடிவிட்டான். ஊர் மக்களுக்கு எந்த உதவி தேவை என்றாலும் முதலில் ஜீவானந்திடம்தான் வந்து நிற்பார்கள். அதேபோல் இன்றும் அவனிடமே முதலில் விஷயம் தெரிய வர ஊரில் உள்ள இளந்தாரி பசங்களுடன் எட்டு திக்கும் தேடத் தொடங்கினான். எங்கும் சிறுவன் கிடைக்காமல் போக போலீசில் புகார் அளித்தார்கள். அன்று முழுவதும் அலைந்து திரிந்து இரவு நேரம் கழித்து சோர்வாக வீட்டிற்கு வந்தான் ஜீவானந்த். வரும் வழியில் எல்லாம் ஒவ்வொருவரும் அவனிடம் சிறுவனை பற்றி விசாரித்தார்கள்.
அப்படியே குமாரசாமியின் மனைவியையும் அனைவரும் திட்ட அவர்களை பேசுவதை கேட்டு குழப்பமாகவே வீட்டிற்குள் நுழைந்தான். அப்பாவை எதிர்பார்த்து காத்திருந்த அஞ்சலியை தன் மடியில் வைத்து தூங்க வைத்துக் கொண்டு இருந்தாள் உமா பாரதி. மகளை பார்த்து கொண்டே உள்ளே வந்த ஜீவானந்திற்கு எவ்வளவு தடுத்தும் குமாரசாமியின் மனைவியையும் உமாபாரதியையும் ஒப்பிடாமல் இருக்க முடியவில்லை. ஒருவேளை உமாபாரதியும் அவளுக்கென்று ஒரு குழந்தை பிறந்தால் அஞ்சலியை வெறுத்து விடுவாளோ என்று ஒரு மனம் சொல்ல, சச்ச, என் பாரதி அப்படிப்பட்டவ இல்ல என்று மற்றொரு மனம் கூப்பாடு போட்டது. இரண்டு மனதிற்கும் இடையே போராடியபடியே உமாபாரதி சாப்பிட அழைத்தது கூட கேட்காமல் தனது அறைக்குள் சென்று கதவை அடைத்துக் கொண்டான் ஜீவானந்த். அடுத்து என்ன ஆகும்? பொறுத்திருந்து பார்ப்போம்.